ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாட்ஸ்அப்பில் இருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் ஒரு பேட் நியூஸ். சேலத்தில் திடீர்னு நேற்று பகலில் 400 பேர் வெளிநாட்டிலேருந்து இறங்கிக்கிறாங்க. அது மெயினாக வந்து பொண்ணுங்களை தான் அதிகமாக தூக்குறதாமா. 7 வயசு, 8 வயசு, 9 வயசு, இந்த 5 வயசு இந்த மாதிரி பொண்ணுங்களை தான் அதிகமாக இவங்க கிடத்துறது. பசங்களையும் சின்ன சின்ன பசங்க எல்லாத்தையுமே கிடத்துறானுங்க. அதே மாதிரி எல்லாம் அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்க பசங்க எல்லாத்தையுமே தயவு செஞ்சு வெளியில் அளவுக்கு அனுப்பாதீங்க. கடைக்கு போக சொல்லி அதை வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வான்னு அனுப்பாதீங்க. அதே மாதிரி எல்லா குழந்தைங்களும் பத்திரமா பார்த்துக்குங்க. திடீர்னு நேற்று இறங்கிக்கிறானுங்க. அதில் ஒருத்தன் வந்து பொம்பளை வேஷம் போட்டு வந்து ஒரு பொண்ணை தூக்கிட்டு போகிற பாதி வழியில் ஊருக்காரங்கெல்லாம் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவனை அடி அடின்னு அடித்து சேலத்தில் நேற்று நடந்தது. கல்லாங்குத்து இதுன்னு ஒரு ஏரியாவில் நடந்தது. அது வந்து அந்த அவனை பிடிச்சி அடித்து கேட்டதுக்கு அவன் வந்து தைரியமாக தில்லாக சொல்லிக்கிறான் பத்திரிக்கைக்காரங்கள்ட்ட, நாங்கள் 400 பேர் இறங்கியிருக்கிறோம்டா, என்ன நீங்கள் ஒருத்தனை வேணால் நீங்கள் பிடிச்சிடலாம், ஆனால் 399 பேர்த்த நீங்கள் உங்களால் பிடிக்கவே முடியாது, எல்லா இடத்துலையும் தூக்குவோம்டா, உங்களால் முடிஞ்சால் பிடிச்சிங்கடான்னு அப்படின்னு போலீஸ்கார்ட்டே பத்திரிக்கைக்காரர்கிட்டே தில்லா சொல்லிக்கிறாஞ்சி. அதனால் எல்லாருமே அவங்க எல்லாத்துக்கும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு உபயோகப்படலனா கூட எல்லாத்துக்குமே பயன்படும். அதனால் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன்.